Hello guys, welcome and welcome back to our Positive Bring Positive channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் பார்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கனவுல நீங்கள் லவ் பண்ணுற பர்சன் வராங்களா? இது லா ஆஃப் அட்ராக்ஷன் சைனா பார்க்கலாம். நீங்கள் நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க, ஓகேவா? இப்போது சடனாக நீங்கள் எழுந்திருக்கிறீங்க. பட் அதுக்கப்புறம் உங்களுக்கு தூக்கமே வரல, ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்குது. அண்ட் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் உங்களோட ட்ரீமில் நீங்கள் லவ் பண்ணுற பர்சனாக இருக்கட்டும், இல்லை க்ரஷ்ஷாக இருக்கட்டும், இல்லை எக்ஸாக இருக்கட்டும், ஆர் உங்களோட சோல்மேட்டாக இருக்கலாம், இவங்கெல்லாம் உங்கள் க ட்ரீமில் வராங்களா? ஏன் ட்ரீமில் வராங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அப்படி நீங்கள் ட்ரீம் பண்ணும்போது என்ன யோசிப்பீங்க? இது ரியலாக நடக்குமா, இல்லை இது லா ஆஃப் அட்ராக்ஷனில் இருக்க சைனா அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்கல்ல? எஸ், இது வந்து கரெக்டாக தான் யோசிச்சிருக்கீங்க. பட் இதை பற்றி நான் உங்களுக்கு கொஞ்சம் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன் அந்த பர்சன் உங்களோட ட்ரீமில் வராங்க? உங்களோட ட்ரீமில் ஒரு பர்சன் வராங்கன்னா அது கோயின்சிடன்ஸ் இல்லை. அவங்களோட எனர்ஜி லெவலும் உங்களோட எனர்ஜி லெவலும் மேட்ச் ஆகுது. உங்கள் தாட்ஸு, எமோஷன்ஸு அண்ட் உங்களோட வைப்ரேஷன். இப்போது நீங்கள் அந்த பர்சனை பற்றி நினச்சிட்ருப்பீங்க இல்லையா, அவங்க நமக்கு ஃபோன் பண்ணுவாங்களா, இல்லை நம்மக்கிட்ட வந்து நம்மளை பற்றி கொஞ்சம் திங்க் பண்ணுவாங்களா, இல்லை நம்மளே நினச்சிட்ருப்பாங்களா, இந்த மாதிரி ஏதாச்சும் சம்திங் அபவுட் that person பற்றி நம்ம யோசிக்கும்போது நம்மளோட அந்த யூனிவர்ஸ் நம்ம திங்க் பண்ணுறோம் இல்லையா, அந்த தாட்ஸ் அவங்களுக்கு ரிசீவ் ஆகும்போது சில அந்த நம்மளுக்கு வந்து ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணும் யூனிவர்ஸை. ஸோ அதுதான் ரெஸ் யூனிவர்ஸ் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுதுன்னு சொல்கிறோம். எதனால் அப்படின்னா, நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற அந்த பர்சன் மைண்டில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால தான் அந்த பர்சன் வந்து உங்களோட ட்ரீமில் வராங்க. அண்ட் நீங்கள் தூங்கும்போது உங்களோட சப்கான்ஷியஸ் லெவலில் அவங்களோட லெவலும் வந்து என்ன ஆகுதுன்னா கனெக்ட் ஆகுது. அண்ட் செகண்ட் என்னென்னா, என்ன ரீசன் ரீசன்னால அந்த பர்சன் அவங்க ட்ரீமில் வராங்க? மூணு ரீசன் இருக்குது. என்னென்னா, நீங்கள் ஜஸ்ட் அவங்கள திங்க் பண்ணால் மட்டும் பத்தாது, நீங்கள் அவங்கள பற்றி உங்களோட ட்ரீமில் நீங்கள் நல்ல நல்லா வந்து திங்க் பண்ணும்போதோ இல்லை அவங்கள பற்றி நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க அண்ட் அவங்களோட கனெக்ட் ஆகுற மாதிரி ஒரு ட்ரீம் லெவல் நீங்கள் ட்ரீம் பண்ணும்போது இம்ப்ளிமெண்ட் ஆகுது. அண்ட் சம்திங் அபவுட் நீங்கள் பாசிட்டிவாக அவங்க கூட இருக்கா மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க அந்த ட்ரீமில் திங்க் பண்ணுறீங்க. அட் the same time உங்களோட ட்ரீம்லேயும் அந்த ஃபீல் நடக்குது. ஸோ இந்த கனெக்ஷன் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் உங்களோட லைஃப்பில் ஸ்டார்ட் ஆகுது த்ரூ the dream. Second என்னென்னா, அந்த பர்சனும் உங்களை பற்றி திங்க் பண்ணுறாங்களா? எஸ், திங்க் பண்ணுறாங்க. ஏன்னா நம்மளோட ட்ரீமுங்கிறது நம்மளோட சைடில் நம்ம திங்க் பண்ணால் மட்டும் நடக்காது. அந் அட் the same time அந்த பர்சனும் நம்மளை பற்றி நினச்சிருக்கணும். ஸோ அந்த பர்சன் நம்மளை பற்றி நினச்சிருந்தா மட்டும்தான் நம்மளோட ட்ரீமில் அந்த பர்சன் வர முடியும். ஸோ இது ஒன் சைடு மட்டுமே கிடையாது, ரெண்டு சைடும் நினச்சிருப்பாங்க. அண்ட் உங்களை பற்றி நிறையவே திங்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது தான் உங்கள் மைண்டில் அவங்க என்டர் ஆகுறாங்க. என்டர் ஆகும்போது அவங்களுக்கு உங்களோட ட்ரீம்லையும் வருவாங்க. இது வந்து எமோஷ்னலாக சிங்க் ஆகுறதுனால தான் இது நடக்கும். அண்ட் ட்ரீமில் நடக்கிற சீன்ஸ்லாம் சிலது வந்து எப்படின்னா ரியலாக நடக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து என்னென்னா நீங்கள் ரெடியாக இருந்தால் இது ட்ரூவாக மாறும். கண்டிப்பாக ட்ரூவாக மாறுங்க. நீங்கள் அது பாசிட்டிவாகவும் அண்ட் ரியலாகவும் திங்க் பண்ணிங்கன்னா இதெல்லாம் நடக்கும். இம்பார்ட்டன்ட் நோட் என்னென்னா, நீங்கள் காலையில் எழுந்திருக்கிறீங்க, எழுந்திரிச்சதுக்கப்புறம் இது ரியல் தானா இல்லை இதே மாதிரி நடக்குமா அப்படின்னு நீங்கள் வந்து திங்க் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த நடக் நடக்கிறதுக்காகவும் இருக்கும்ல. நீங்கள் இப்போ உங்கள் ட்ரீமில் வர்றது சம்டைம் ட்ரூவாகவே ரியலாக நடக்கலாம். பட் அப்படி நடக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அதை டவுட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மேனிஃபெஸ்ட் ஆகுது இல்லையா, அது வந்து என்ன ஆகும்னா அந்த லெவல் கொஞ்சம் ஸ்லோ ஆகும். ஓகே, ட்ரஸ்ட் பண்ணுங்கள் அண்ட் விஷுவலைஸும் பண்ணுங்கள், let go பண்ணுங்கள். கமெண்ட்டில் லவ் is coming true அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye.